வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு இந்த நம் சேனல் வாயிலாக என்னுடைய கருத்தை நான் பதிவு செய்கிறேன். சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னுடைய பதில்கள் வந்து சேரும். உங்கள் கட்சியினுடைய முதல் எதிரி யார்? உங்களை விமர்சிப்பவர்கள் யார்? உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். மிக நீண்ட அரசியல் அனுபவம் கொண்டவர். உங்களுடைய அரசியல் பயணத்தில் நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றவர்கள். அந்த அடிப்படையில் நீங்கள் நிச்சயமாக உங்கள் எதிரியை அடையாளம் கண்டிருப்பீர்கள், குறியீடு செய்திருப்பீர்கள். ஆனால் உங்களுக்கு தெரியாமல், உங்கள் கண்களுக்கு புலப்படாமல் அல்லது உங்களுக்கு ஆய்வுக்கு உட்படாமல் இருக்கும் சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மிக வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் தலைவர் என்றால் உங்களுக்கு கீழ் பணியாற்றும் நிர்வாகிகள் அன்கண்டிஷனல் ஒபீடியன்ஸ், கேள்வி கேட்காமல் கீழ்ப்படியும் குணம் உங்கள் நிர்வாகிகளுக்கு இருக்க வேண்டும். இப்படி கேள்வி கேட்காமல் கீழ்ப்படியும் குணம் இல்லாதவர்களுக்கு நீங்கள் எச்சரிக்கை கொடுக்கலாம். ஐயா, நீங்கள் என் தலைமையை ஏற்று இந்த கட்சியில் இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நான் தொடர்ந்து சுதந்திரம் தருகிறேன், அல்லது உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பேன் என்ற ஒரு செய்தியை நீங்கள் கொடுக்கலாம். இப்போது உங்களுடைய எதிரி யார்? மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள், மாற்று சிந்தனை, மாற்று சித்தாந்தம் உள்ளவர்கள் உங்களுக்கு எதிர்கட்சியில் இருப்பார்கள். ஆனால் உங்கள் கட்சிக்குள்ளேயே இருந்து கொண்டு தன்னை முன்னிலைப்படுத்துவது, இந்த இண்டிவிஜுவல் எக்ஸ்போசர், தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்த வேண்டும், தான் மட்டுமே புகழ் பெற வேண்டும், இந்த கட்சியை பற்றி எந்த கவலையும் இல்லை அப்படின்னு செயல்படுறவங்களை நீங்கள் அனுமதிக்கலாமா? அப்படி அனுமதிப்பது இந்த கட்சியை சீர்குலைப்பதும் மேற்கொண்டு கட்சி வளராமல் போவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். குறிப்பாக 2026 தமிழக சட்டமன்ற தேர்தல் வரவிருக்கும் நேரத்தில் இது போன்ற புல்லுருவிகளை, நான் வார்த்தைகளை கொஞ்சம் கடுமையாக பயன்படுத்துவதாக இருந்தால் மன்னிக்கவும், இது போன்று கட்சியினுடைய தலைமையின் எந்த கட்டளைக்கும் அடிபணியாமல் தான் தோன்றித்தனமாக தனக்கு தோன்றியதையெல்லாம் பேசிக்கொண்டு ஒருவர் தெரிவார் என்றால் அவரை அனுமதிப்பதும் உங்கள் கட்சியின் வளர்ச்சிக்கு எதிரானது தானே, தேர்தல் வெற்றிக்கு எதிரானது தானே. நயினார் நாகேந்திரன் அவர்கள் யாரை நான் குறிப்பிடுகிறேன் என்பது புரிந்திருப்பீர்கள். இதுவரை நான் சொல்வது புரியாவிட்டாலும் இப்போது சொல்கிறேன், அண்ணாமலை தான் அது. அவருக்கு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறது. அவர் சோசியல் மீடியாவில் மட்டும் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள் நயினார் நாகேந்திரன் அவர்களே, சோசியல் மீடியாவில் மட்டும்தான், களத்தில் அவருக்கு 1% கூட கிடையாது. இருந்திருந்தால் அவர் போன முறையே அவர் வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கணும். இல்லை, உங்கள் எதிரியை மிக சரியாக அடையாளம் கண்டு சரியான நடவடிக்கை எடுத்துக்கொள்ளுங்கள். பாஜக காப்பாற்றப்படும். நன்றி.